வணக்கம். இருபத்தி மூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அமரர் நவறூபன் நவரத்தினராசா அவர்களின் திதியை நினைவு கூறும் இந்த நாளில் அவரின் வாழ்க்கை, சேவை மற்றும் நற்குணங்களை அன்புடன் போற்றுவதற்கும் அவருடைய ஆத்மாவுக்காக பிரார்த்தனை செய்வதற்குமான ஓர் அர்த்தமுள்ள நிகழ்வாகும். அன்னாரின் திதியை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே ஜே நூற்று ஐம்பது, ஜே நூற்றி ஐம்பத்தொன்று ஆகிய இடங்களில் வறுமை கோட்டுக்கு கீழ் வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்கப்படுகிறது. இந்த பரிசுத்தமான செயலுக்கான அன்பளிப்பை கனடாவில் வாழும் அவருடைய சகோதரர் திரு நவதீபன் நவரத்தினராசா அவர்கள் நூறு கனடியன் டாலர்கள் வழங்கி மறைந்த அண்ணனின் நினைவையும் அவரது மேன்மையான ஆத்மாவை போற்றும் உணர்வையும் வெளிப்படுத்தியுள்ளார். அமரர் நவரூபன் அவர்கள் சாதாரண மனிதர் அல்லர். அவர் ஒரு உழைப்பும் நேர்மையும் நிறைந்த குடும்ப தலைவராகவும் சமூகத்தின் நலனை நாடும் மனதுடன் வாழ்ந்த ஒரு நற்பண்புடையவராகவும் விளங்கினார். அவரின் மறைவு அவருடைய குடும்பத்திற்கும் நண்பர்களுக்கும் ஒரு பெரும் இழப்பாகும். அவரது ஆன்மா சாந்தியடைய இறைவனை வேண்டி நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பிரார்த்தனை செய்வோம். நன்றி, வணக்கம்.
துயர் சூழ்ந்த கருமேகம் தோன்றுதே.
வணக்கம். Mathagal Media இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.